அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS, TTV, Dinakaran இவர்களில் யாரால் எடப்பாடிக்கு லாபம்? எடப்பாடி பழனிச்சாமி தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார். வரும் 26ஆம் தேதியோடு முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிறைவு செய்ய உள்ளார். டெல்டா பகுதிகளில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுள்ள எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் டெல்டா பகுதியில் மக்களின் செல்வாக்கை பெறவும், மேலும் தென் தமிழகம் டெல்டா பகுதியில் தனக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பை சமாளிக்கவும் அமமுகவோடு கூட்டணி என்பதை ஒப்புக்கொண்டு விட்டார். அதே சமயத்தில் OPSஐ கட்சியில் இணைக்கவும் தயாராக இல்லை, கூட்டணிக்கு கொண்டு வரவும் தயாராக இல்லை என்பதை வெளிப்படையாக அறிவித்துள்ளார். எதற்காக இந்த மாற்றம்? OPS அவர்களை கட்சியில் இணைத்தாலும் பிரச்சனை. ஏற்கனவே கட்சியில் இருந்து கொண்டு பாதி அதிகாரத்தை கேட்டார். அனைத்து முடிவுகள் எடுக்கும் பொழுதும் OPSஐ கேட்டு கேட்டு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவேதான் OPSஐ கட்சியிலிருந்தே நீக்கணும். மீண்டும் அவரை கட்சிக்குள் கொண்டு வந்தால் ஆரம்பத்தில் எனக்கு எந்த பதவியும் தர தேவையில்லை என்பார். பின்பு இணைந்த பின்பு 3 முறை முதலமைச்சராக இருந்தவன், பொருளாளராக இருந்தவன் என பல்வேறு பொறுப்புகளை கேட்டு நமக்கு தொல்லை கொடுப்பார். மேலும் OPS அணியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அனைவருமே வெற்றி பெற்றுவிட்டால் அமைச்சரவையில் இடம் கேட்பார்கள். இதனால் நமக்கு தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படும். OPS விலகியது விலகியதாகவே இருக்கட்டும். OPSஇன் தயவு இனிமேல் நமக்கு தேவையில்லை. மேலும் டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் OPSக்கு ஆதரவு உள்ளது. OPS Mukkulathor சமுதாயத்தைச் சேர்ந்தவர், மாற்று கருத்தில்லை. OPSற்கு மாற்றாக சசிகலா அல்லது TTV தினகரனை நம்மோடு வைத்துக் கொண்டால் அது நமக்கு பலனை அளிக்கும் என எடப்பாடி பழனிச்சாமி நம்புவதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் TTV Dinakaran, OPS என்ற இருவரையுமே கட்சியோ அல்லது கூட்டணியிலோ இணைக்க வேண்டாம், அதற்கு பதிலாக சசிகலாவோடு பேசுவோம், சசிகலாவை சமாதானம் செய்து அவரை கட்சியில் இணைத்துக் கொள்வோம். சசிகலா கட்சியில் இணைந்தாலும் அவர் மீது வழக்குகள் இருப்பதால் தேர்தலில் போட்டியிட முடியாது. எனவே அவர் கட்சியில் இணைந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளர் நாம் தான், ஆட்சி அதிகாரத்திலும் அவர் பங்கு கோரப்போவதில்லை. அவரது ஆதரவை பெற்று தேர்தலில் வெற்றி பெற்று விடலாம். அவரது ஆதரவாளர்கள் ஒரு 10 பேருக்கு சீட் கொடுக்கலாம் என்ற எண்ணத்தில் தனது மகன் மிதுனை சசிகலாவிடம் அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் சசிகலா அடிக்காத குறையாக அவர்களை திட்டி அனுப்பிவிட்டார். அதன் பின்பு டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் முக்குலத்தோரின் எதிர்ப்பை சமாளிப்பதற்காக OPSக்கு பதிலாக TTV தினகரனை தங்களது கூட்டணியில் இணைத்துக் கொண்டால் நலமாக இருக்கும் என எடப்பாடி கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் அமமுகவை NDA கூட்டணியில் இணைத்துக் கொள்வோம் என கூறியிருந்தார். அதற்கு காரணம், இவரும் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்தான். OPS சசிகலா நம்மோடு இல்லை என்றாலும் TTV தினகரனுக்கு இங்கு பெருத்த செல்வாக்கு உள்ளது. 2021ஆம் ஆண்டு TTV தினகரனின் அமமுக 2.31% வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த வாக்குகள் பெரும்பாலும் தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதியில் கிடைத்தவைகள்தான்.
இதேபோன்று 2021ஆம் ஆண்டு தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் அதிமுகவிற்கு 42% வாக்கு கிடைத்திருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது வெறும் 15% வாக்கு வங்கி மட்டுமே கிடைத்திருந்தது. எனவே இந்த வாக்கிழப்பை சரி செய்ய இவர்களில் ஒருவரது ஆதரவு கண்டிப்பாக அதிமுகவிற்கு தேவை. எனவே OPS நமக்கு சரிப்பட்டு வரமாட்டார், அவர் வந்தால் இறுதி வரையிலும் பிரச்சனைதான். எனவே OPSக்கு பதிலாக சசிகலாவை தேர்வு செய்தோம், அவர் மறுத்துவிட்டார். TTV Dinakaran அதற்கு தகுதியாக இருப்பார். ஏனெனில் TTV தினகரனோடு நாம் எந்த பேச்சுவார்த்தையையும் நடத்த வேண்டாம். அவர் NDA கூட்டணியில் உள்ளேன் என்றுதான் தொடர்ந்து கூறி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கும் தொகுதிகளில் அவர் உள் ஒதுக்கீடாக பெற்று போட்டியிடுவார். அவரோடு நாம் பேச வேண்டிய எந்த தேவையும் இருக்காது. மேலும் அமைச்சரவையிலும் பங்கு தர தேவையில்லை. அவர் நம்மோடு பேசி எந்த விதமான பிரச்சனையை எழுப்புவதற்கும் வாய்ப்பில்லை. எனவே OPSஐ காட்டிலும் TTV Dinakaran தான் நமக்கு நல்லது என எடப்பாடி பழனிச்சாமி முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவேதான் டெல்டா மண்டலத்திற்கு சுற்றுப்பயணத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே டெல்டா மண்டலத்தில் உள்ள முக்குலத்தோரின் எதிர்ப்புகளை சமாளிப்பதற்காக TTV Dinakaran எங்களது கூட்டணியில் தான் உள்ளார் என சூசகமாக தெரிவித்திருந்தார். இது OPS மற்றும் சசிகலாவின் எதிர்ப்பு அலைகளை சமாளிக்கவும் டெல்டாவில் தனக்கான இருப்பை தக்க வைத்துக் கொள்ளவும் ஒரு மாற்று யுக்தியாக எடப்பாடி பழனிச்சாமி பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.